Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க, சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து அந்த கோயிலில் போய் அந்த சாமியாரை தேடி போகிறாரு. அந்த மிரட்டல் கடிதம் கொடுத்த சாமியார் இருக்கார்ல, அவரை தேடி போகிறாரு கண்டுபிடிக்கிறதுக்கு. அங்கே போய் பார்த்தாக்கா முத்துக்கு ஆல்ரெடி அங்கே தெரிஞ்சவங்க கோயிலில் இருக்கிறவங்க ரெண்டு மூணு பேர் தெரியுது. அவங்க என்னப்பா முத்து இந்த பக்கம் வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, இல்லை ஒரு ஆளை தேடி வந்தேன், நேத்தி ஒரு சாமியார்னு ஒரு ஆள் இங்கே வந்துட்டு யாராலும் சுற்றிக்கிட்டு இருந்தானா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாப்பா நேத்தி ஒரு ஆள் இங்கே வந்து நன்கொடை அன்னதானம் அப்படி இப்படின்னு சொல்லி உண்டியல் வசூல் பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்புறமே மறுபடியும் பிடிச்சி என்ன ஏதுன்னு விசாரிக்கும் பொழுது போலி சாமியார்னு தெரிஞ்சிச்சு. அவனை வந்துட்டு எல்லாம் ம கோயிலுக்கு வந்தவங்களாம் அடி அடின்னு அடித்து துரத்தி விட்டாங்க அப்படின்னு. அந்த ஆள் யாருன்னு அடையாளம் தெரியுமா அவங்களுக்குன்னு கேட்குறாரு. வீடியோ எடுத்து வச்சுருக்கேன்ப்பா, அவனை அடிக்கும் போது வீடியோ எடுத்தேன் அந்த பாரு அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. காட்டும் போது முத்து பார்த்துட்றாரு. ஓஹோ இவனா அப்படின்ட்டு, சரி ஓகே இதுக்கப்புறம் அவன் இந்த பக்கம் வந்தானாக்கா எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு முத்து வந்துட்டார். இந்த பக்கம் ரோகிணி வந்து பிளான் போடுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஃப்ரெண்டும் அவங்களும் பிளான் போடுறாங்க. இப்போ என்னன்னு கேட்டாக்கா முத்து வந்து அந்த சாமியாரை கண்டுபிடிக்கிறேன்னு போயிருக்காரா, அவர் கண்டுபிடிச்சாச்சுனாக்கா ரோகிணியோட கதையெல்லாம் தெரிஞ்சு போயிடும் அப்படின்ட்டு முத்தை வந்து இப்போ திசை திருப்பணும். முத்துவுக்கும் மீனாவுக்கும் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா முத்து அதை பற்றியே யோசிச்சிட்டு இருப்பார், இந்த விஷயத்தில் தலையிட மாட்டாருன்ட்டு நம்ம ரோகிணி என்ன சொல்கிறாங்க, முத்துவுக்கும் மீனாவுக்கும் பிரச்சனை வரணும்னா அது வந்து முத்துவோட வீ ஃபோனில் வந்து அந்த மீனாவோட தம்பி திருடின வீடியோ ஒன்று இருக்குது. அந்த வீடியோவை வந்து நீ எடுத்து எனக்கு அனுப்பிட்டீன்னா அதுக்கப்புறம் அந்த வீடியோ நான் வீட்டில் எல்லார்ட்டையும் போட்டு காட்டிடுவேன். வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஆன்ட்டி என்ன பண்ணுவாங்க, முத்துவையும் மீனாவையும் வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு பிரச்சனையே கிடையாது, நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. உடனே வித்யா ஃபஸ்ட்டு பயப்படுறாங்க, ஐயோ முத்து செல்லுலேருந்து நான் வீடியோலாம் நான் எடுக்க மாட்டேன், எனக்கு பயமாக இருக்குன்னு. அவனோட காரை புக் பண்ணி நீ போ, உன்னோட செல்லில் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சின்னு சொல்லிவிட்டு அவன் ஃபோனை வாங்கு, அவன் ஃபோனை வாங்கி அதில் உள்ள வீடியோவை எடுத்து எனக்கு அனுப்பிடு, அவ்வளோதான், வேறு எந்த வேலையும் கிடையாது அப்படின்னு. சரி ஓகே நான் பண்ணுறேன், உனக்காக இது கூட பண்ண மாட்டேன் நான் பண்ணுறேன்னு போயிடுறாங்க. இப்போ என்னன்னாக்கா இவர் கோயிலை விட்டு கிளம்பி வராரு வெளியில் முத்து. வந்தவுடனே நம்ம வித்யா வந்து புக் பண்ணுறாங்க காரு, வளசரவாக்கம் சவாரி வாங்க அப்படின்னோடனே நேராக இவர் அங்கே போகிறாரு. போகும்போது வித்யா ரோட்லேயே நின்று கையை காட்டுறாங்க. கையை காட்டினோன்னு நீ என்ன இங்கே நின்றுட்டு இருக்க அப்படின்னோடனே நான் தான் கார் புக் பண்ணேன் அப்படின்னா, நீயா அப்படின்னோடனே ஏன் நான்லாம் புக் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏறி உட்காடுறாங்க. வித்யா பேசிக்கிட்டே தொண தொண தொணன்னு முத்துக்கிட்ட பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பேசுகிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறாங்க. ஆக்ஷன் பண்ணிவிட்டு டக்குன்னு ஃபோனு பாதியில் கட் ஆகிற மாதிரி கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணிவிட்டு ஐயோ ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சி, சார்ஜ் வேறு இல்லைன்னு இந்தா சார்ஜ் போட்டுக்கன்னு சார்ஜ் ஒயர் எடுத்து கொடுக்குறாரு. இந்த இந்த பட்டன் போட முடியாது, உங்கள் செல்லை கொஞ்சம் கொடுங்க நான் பேசிட்டு தந்துடுறேன் அப்படின்னு சரின்னு கொடுக்குறாரு முத்து. இவங்க என்ன பண்ணுறாங்க, டக்கு டக்குன்னு என்ன ஃபோன் பேசுகிறேன்னு சொல்லிட்டு கையில் வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு, இல்லை இந்த நம்பரு தேடி எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த வீடியோவை பார்க்குறாங்க.
பார்த்துட்டு உடனே அந்த வீடியோ வந்துட்டு ரோஹிணிக்கு அனுப்பலான்னு இப்படி எடுக்க எடுக்கிறாங்க. அதுக்குள்ளே என்னன்னாக்கா முத்து கால் இவங்க மீனா கால் பண்ணிடுறாங்க முத்துக்கு. மீனா கால் பண்ணோன்னே உடனே முத்து ஃபோனை வாங்கிடுறாரு. ஃபோனை வாங்கி மீனா கிட்ட பேசிக்கிட்டே இருக்கார். பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன பேசுகிறாருன்னா, இது மாதிரி கோயிலுக்கு போனேன், அந்த மெனோஜ் மனோஜிக்கிட்ட வந்து லெட்ரு விஷயமா மிரட்டின ஒரு சாமியார் இருக்கார்ல சொன்னார்ல, அந்த சாமியாரை போய் விசாரித்தேன். அவன் போலி சாமியாராம். அவன் யார் என்னங்கிறத நான் வந்து வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வீட்டில் வந்து அதை பற்றி உன்கிட்ட நான் சொல்கிறேன் டீட்டெயிலாக அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. இதை வந்து காதில் வாங்கிடுறாங்க வித்யா. ஐயையோ, அப்போ அந்த பிஏவை கண்டுபிடிச்சாச்சுன்னா ரோஹிணியை பற்றி எல்லா உண்மையும் தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. டக்குன்னு அவங்க இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு, இறங்கிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முத்து நேராக வீட்டுக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் என்னென்னா வித்யா கால் பண்ணுறாங்க ரோஹிணிக்கு. கால் பண்ணி சொல்கிறாங்க, இதை மாதிரி என்னால் வீடியோலாம் எடுக்க முடில, ஆனால் வந்து நீ நினைக்கிறது தப்பு, மீனாவையும் முத்துவையும் பிரிக்கவே முடியாது, அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க. முத்துவை பார்த்தாக்கா கரடு முரடாக இருக்கார், ரொம்ப கோவக்காரன்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். ஆனால் இன்றைக்கி அவர் ஒய்ஃபுக்கிட்ட பேசும்போது தான் தெரியுது அவர் மீனா மேலே அவ்வளோ பாசமாக இருக்கார், மீனாவும் முத்து மேலே அவ்வளோ பாசமாக இருக்காங்க. உண்மையிலே அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது கல்யாணமே பண்ணிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கூட கல்யாணம் பண்ணி வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஒத்துமையாக பேசிகிட்டு இருக்காங்க, சந்தோஷமாக ஃபோனில் அவ்வளோ ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உனக்கு இன்னொரு பிரச்சனை வேறு வந்துருச்சு, முத்து வந்து அந்த கோயிலில் வந்து அந்த லெட்ரு கொடுத்த சாமியாரை வந்து கண்டுபிடிச்சிட்டாராம், யார் என்னன்னு அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாராம், அதை பற்றி சொல்கிறதுக்கு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காரு, நீ உஷாராக இரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றாங்க. இப்போ ரோஹிணிக்கு அடுத்த பிரச்சனை உருவாயிடுச்சா, பயந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நேராக வீட்டுக்கு வராரு முத்து. வந்துட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி ஏ மனோஜ், நீ சொன்னில நான் தான் உனக்கு லெட்ரு அது மாதிரி மிரட்டுறது மிரட்டி மிரட்டி லெட்ரு கொடுத்தேன்னு, அந்த சாமியார் போலி சாமியாராம், அவன் தான் உன்கிட்ட அதை சொல்லியிருக்கான் நான் தான் கொடுத்தேன்னு. அவனை நேற்று அடி அடின்னு அடித்து எல்லாம் துரத்தி விட்டாங்களாம் கோயிலேருந்து. அவன் யார் என்னங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன், அது அடித்தப்போ வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க, அந்த வீடியோவை பார்த்தேன், அவன் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னோடனே அது யார் அப்படின்னு எல்லோரும் கேட்குறாங்க. உன் கல்யாணத்தை அன்னைக்கு ஒருத்தனை நான் அடித்தேன் தெரியுமா, காரில் உட்காந்து பொம்பளைங்களை பற்றி தப்பு தப்பாக பேசினான்னு ஒருத்தனை அடித்தேன் தெரியுமா, அவன் தான் அவன். அவன் வந்துட்டு அப்போ வந்து அடித்து துரத்துனேன், அவன் ஆக்சிடெண்ட் ஆகி கோமாவில் போயிட்டான். மறுநாள் இங்கே போலீஸ் தேடிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி என்ன தெரியுமா, அவன் ரோட்டில் ஒரு வயசான பாட்டியை வந்து பைக்கில் மோதிட்டு ஓடிட்டான். அவனை துரத்திக்கிட்டே போயிட்டு பிடிச்சி போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்தது நான் தான். அவன் ஜெயிலில் இருந்து இப்போ வெளியில் வந்து தான் இந்த வேலையை பார்த்துருக்கான். அவன் தான் வேணும்னே என் ஃபோட்டோவை வந்துட்டு ஓகே ஓன்ட்ட சொல்லியிருக்கான். அப்படி சொன்னோன்னா நான் கண்டிப்பாக அவனை இன்னொரு வாட்டி பார்த்தேன்னாக்கா சும்மா விட மாட்டேன், அவன் என்னத்துக்கு இதை மாதிரி பண்ணிகிட்ருக்கான்னு அவனை நேரில் பிடிச்சி நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லிகிட்டு இருக்காரு. அப்போ உடனே ரோஹிணி திருப்பூர் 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 திரு முழிக்கிறாங்க. முழிச்சிட்டு அவங்க மனசுக்குள்ளே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அந்த சிட்டி வந்து நம்மக்கிட்ட பொய் சொல்லிட்டான், சிட்டி என்ன சொன்னான், நான் தான் அவனை அடித்து ஜெயிலுக்கு அனுப்பிட்டேன் அப்படி சொன்னான். ஆனால் வந்து இப்போ முத்து தான் அவனை விரட்டி பிடிச்சி ஜெயிலில் போலீஸ்கிட்ட ஒப்படைச்சேன்னு சொல்கிறான். அப்போ சிட்டி நம்மக்கிட்ட பொய் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி ரோஹிணி யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காங்க. இப்போ இதோட இருக்குது இந்த பிரச்சனை. இப்போ முத்துக்கிட்ட வந்து மறுபடியும் அந்த ஆள் மாட்டினாக்கா சும்மா விடுவாரா? அதுவும் ஏற்கனவே முத்து மேலே வேற மனோஜ் பழி போட்டுட்டாரு, நீ தான் என்னை வந்து மிரட்டி மிரட்டி லெட்ரு கொடுத்துருக்கேன்னு. இதுக்காக வேண்டினாதும் அவர் கண்டுபிடிப்பார். முத்து கையில் ஒரு பிரச்சனை போனால் அதை சாமானியமாக விட்டுருவாரா? இப்போ அதை மாதிரி தான் ரோஹிணியோட பிரச்சனை முத்து கைக்கு தான் போக போகுது. முத்துக்கிட்ட மாட்ட போகிறாங்க ரோஹிணி. நல்லா எவ்வளோ உண் எவ்வளோ தாங்க ஒரு உண்மையை எப்போயோ சொல்லியிருக்கலாம், எப்போயோ சொல்லியிருக்கலாம். ஆனால் இவ்வளோ நாள் வரைக்கும் அந்த உண்மையை மறைக்கிறதுக்கு ஆயிரம் பொய் ரெண்டாயிரம் பொய் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வாயை திறந்தா அந்த பொய் இந்த பொய் தொட்டத்துக்கும் பொய் பேசிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் மனோஜ் முகத்தில் எப்படி முழிப்பாங்க? இதே விஜயா ம வீட்டில் உள்ளவங்க முகத்துலலாம் எப்படி முழிப்பாங்க சொல்லுங்கள்? அசிங்கமாக இருக்காது? இவ்வளோ பொய் பேசுகிற ஒரு பொண்ணா இதுன்னு நினைக்க மாட்டாங்க. அதுக்குன்னு இவ்வளோ பொய்யா? இப்படி இதோட இருக்குது. ஆனாலும் கிரிமினலாக தான் யோசிக்கிறாங்க. ஒரு நல்ல நிலையில் யோசிக்கிறாங்களா? இந்த விஷயத்தை வந்துட்டு இவங்க முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் அவங்க விஷயத்த சொல்லியிருந்தா என்றைக்கோ அவங்க சேர்த்து வச்சுருப்பாங்க கிறிஸ்த அந்த வீட்டில். ஆனால் அவங்க முத்துவையும் மீனாவையும் எதிரியாக நினச்சிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைக்கிறாங்களே தவிர இவங்களுடைய விஷயத்தை வந்து நம்ம முடிக்கணும், நம்ம நம்மளோட கதையை வீட்டில் சொல்லணும், நம்ம பிள்ளைய கொண்டாந்து இந்த வீட்டில் ஜாயின் பண்ணிடணும், அதை நினைக்கவே இல்லை அவங்க. அவங்க என்னன்னா முத்துவையும் மீனாவையும் வீட்டை விட்டு துரத்தணும், அந்த வீட்டில் அவங்க வச்சது தான் சட்டம்னு இருக்கணுங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. இதோட இருக்குது. மீனா வந்து கொலு வைக்க போகிறாங்களாம், அதுக்காக வந்து ஒரு பத்து நாள் வந்துட்டு நான்வெஜ்ஜு சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சிக்கன் வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சுட்டு இடியாப்பம் செஞ்சுருக்காங்க. அவங்க எல்லோரும் சாப்பிட்றத பார்த்தோன்னா எனக்கும் ஆசை வந்துருச்சு. ஆனால் பட்டாசி மாதத்தில் போய் எங்கேருந்து நம்ம சிக்கனை வாங்குறது? இடியாப்பத்துக்கு வந்து சிக்கன் குழம்பு அண்ணாமலை சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. நல்லா மனோஜி நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லிவிட்டு ஒரே தட்டு ஃபுல்லாக எலும்பு அடுக்கி வச்சுருக்காரு. விஜயா வந்து நல்லா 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 இல்லைன்னு சொல்லிவிட்டு உப்பு இல்லை நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோட இருக்குது. இன்னும் முத்து சாப்பிட உட்காரல. ஸ்ருதி வந்தாக்கா இதோட இன்னும் பாராட்டு பத்திரம் அதிகமாக இருக்கும். ஐயோ நான் இந்த மாதிரி சாப்பிட்டதே இல்லை சிக்கனு, மீனா எப்படி சாப் எப்படி செஞ்சீங்க ஏது செஞ்சீங்கம்பாங்க அவங்க. இதோட இருக்குங்க சிறகடிக்க ஆசை கதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.